அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு பதிவுங்க. ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில வெற்றி அடையணும் என்றால் அவர் செய்கின்ற வேலை சிறப்பாக அமையணும் அல்லவா? அல்லது செய்கின்ற தொழில் சிறப்பாக இருக்க வேணும். இல்லை வேலையும் தொழிலும் சிறப்பாக இருந்தால் மட்டும் போதுமா? உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால்தானே அதை நாம முழுமையாக செய்ய முடியும். அதனால வந்துட்டு உடல் ஆரோக்கியம், வேலை, தொழில் இது போன்ற அனைத்துமே சிறப்பாக இருந்தால்தான் ஒருவருடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அப்படி இவை அனைத்துமே சிறப்பான முறையில் நாம தரக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் சூரிய பகவான். அந்த வகையில இந்த ஆனி மாதத்தில் சூரிய பகவானை வழிபாடு செய்யும் முறையை பற்றி நாம இந்த பதிவில் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். நவகிரகங்களுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் தான் சூரிய பகவான் என்று நாம அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஆனாலும் சூரிய பகவானை நாம வழிபாடு செய்யும் போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும், கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், தொழில் சிறப்பாக நடைபெறும். மேலும் உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் இருக்கிறது என்பவர்களும் சூரிய பகவானை வழிபாடு செய்யும் போது அந்த பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. அந்த வகையில ஆனி மாதத்தின் முதல் நாளே ஞாயிற்றுக்கிழமையை தான் வந்திருக்கிறது அல்லவா? அதுவும் சூரிய பகவானுக்குரிய ஒரு கிழமைங்க. இந்த நாளில் இருந்து நாம சூரிய பகவானை வழிபாடு செய்வது ரொம்பவும் ஒரு கூடுதல் சிறப்பை தரும். அதனால வந்துட்டு இந்த ஆனி மாதம் முழுவதுமே சூரிய பகவானுக்குரிய ஒரு மாதங்க. அதனால அதிசக்தி வாய்ந்த இந்த ஆதி ஆனி மாதத்தில் நாம சூரிய பகவானை வழிபடுவது ரொம்பவும் ஒரு சிறப்பு. பொதுவாகவே சூரிய வழிபாட்டை அனுதினமும் நாம செய்யணுங்க. இதற்கு எளிமையான வழிமுறை என்பது இருக்கிறது. சூரிய பகவான் உதயமாகும் பொழுது அதிகாலை நேரத்துல கிழக்கு பார்த்து நின்று கொண்டு அவரை பார்த்து அவருடைய மந்திரத்தை நாம சொல்லி வழிபாடு செய்வதுதான் ரொம்பவும் ஒரு சக்தி. பொதுவாக நாம செய்யக்கூடிய வழிபாடு ஒவ்வொரு மாதத்திலும் கிரக நிலைகளை அடிப்படையாக கொண்டுதான் சில வழிமுறைகள் ஒவ்வொரு மாதமும் மாறுபட்டு இருக்குங்க. அதிலும் பலரும் சூரிய பகவானை பார்த்து ஐக்கியம் விட்டு வழிபாடு செய்வாங்க. அதன்படி ஐக்கியம் விடும் பொழுது அந்த ஒரு சுத்தமான தண்ணீரில் சந்தனத்தை கலந்து ஐக்கியம் விட்டு சூரிய பகவானின் மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யணும். சூரிய பகவானுக்கு என்று பலவிதமான மந்திரங்கள் எல்லாமே இருக்கின்றன. பொதுவான மந்திரங்களை தான் நாம பலருமே சொல்லுவாங்க. ஆனி மாதத்துல கிரக நிலைகளுக்கு ஏற்றார் போல ஒரு மந்திரம் இருக்கிறது. அந்த சூரிய பகவானின் மந்திரத்தை ஆனி மாதம் முழுவதுமே சூரிய பகவானை பார்த்து சந்தன நீரை ஐக்கியம் விட்டு சொல்பவர்களுக்கு ஆனி மாதத்துல சூரிய பகவானின் அருள் என்பது பரிபூரணமாக கிடைக்குங்க. நீங்க எதை நினைத்து சூரிய பகவானை வழிபாடு செய்தார்கள் செய்கிறீங்களோ அது அப்படியே நடக்குங்க. இப்படி சூரிய பகவானுக்கு வழிபாட்டு முறைக்கான மந்திரம் என்னன்னு பார்த்தோன்னா, ஓம் கிரினிக் மித்ர ஆதித்யாய நமக. மிகவும் எளிமையான ஒரே ஒரு வரி மந்திரங்க.
இதை சூரிய பகவானின் வழிபாடு என்பது நாம வாழ்க்கையை மேம்படுத்த மேலும் மேலும் உதவக்கூடிய ஒரு மந்திரங்க. ஆனி மாதத்தில் இந்த மந்திரத்தை சொல்லி சூரிய பகவானை வழிபாடு செய்பவர்களுக்கு சூரிய பகவானின் அருள் என்பது பரிபூரணமாக முழுவதுமே கிடைக்கும். அவர்களின் வாழ்க்கை வந்து சூரிய பகவானை போல பிரகாசமாக அமையுங்க. அன்பர்களே, இந்த ஆனி மாதம் முழுவதுமே சூரியனின் நல்லாசியுடன் உங்களுடைய வாழ்க்கை சிறக்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்குமே நம்ம பதிவை ஷேர் பண்ணுங்க. அப்படியே கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துட்டு மேலும் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நன்றி.